கஷ்டம் தானே? இப்போவாது உணர்றீங்களா?
கஷ்டம்தான் மேரேஜ். இப்போது நிறைய உணர்ந்துட்டேன் மேடம்.
காசு இருக்கிறதுவங்க, நிறைய காசு வச்சிருக்கிறதுவங்க ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக செலவு பண்றாங்க. அதை பார்த்து நம்ம ஆசைப்படக்கூடாது.
கண்டிப்பாக மேடம்.
எல்லாருக்குமே அவங்களுக்கு மேல இன்னொருத்தர் இருப்பாங்க. உங்களுக்கு மேல இருக்கிறவங்களை பார்த்து நீங்க ஆசைப்படுறீங்க, அவங்களுக்கு மேல இன்னொருத்தர் இருப்பாங்க, அவங்களுக்கு மேல இன்னொருத்தர் இருப்பாங்க. எவ்வளோ பெரிய பணக்காரனானா கூட அவருக்கு மேல இன்னொருத்தர் இருப்பாரு. அந்த ஆசைக்கு அளவே கிடையாது.
ஒரு அளவுக்கு தான் மேடம் சுமையை தூக்க முடியும்.
ஆனா
இவர் ரொம்ப இது பண்ணிட்டார் மேடம். அவங்க இப்போ அவர் ஒண்டி ஒண்டின்றார் மேடம். அவர் ஒண்டின்றதுனால கெத்தாக பண்ணிட்டோம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் தனியாக இருக்கிறதுனால நம்ம தனியாக இருக்கிறோம். இவ்வளோ கஷ்டம், இவ்வளோ கடனை நம்ம எப்படி சுமக்கிறது? கூட கூட ஒரு அண்ணன் இருந்தால் அவங்க இது பண்ணுவாங்களே, ஹெல்ப் பண்ணுவாங்களே, அதை நம்ம தானே பார்த்துக்க போகிறோம்னு ஒரு சிக்கனமாக கூட பண்ணல மேடம்.
இப்போ இப்போ உங்க வாழ்க்கை எப்படி இருக்கு?
இப்போது போதுமான அளவுக்கு வருமானம். இப்போ எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நிம்மதியாக தான் இருக்கும், நல்லா இருக்கும்.
கடன் எல்லாம் அடைச்சிட்டேங்க.
கடன்னாக்கா இந்த லோனு எல்லாம் ஒரு ரெண்டு லோனு இருக்குது. ஹவுசிங் இல்லை மேடம், அது எனக்கு அவ்வளோ ஒரு பெருசாக தெரியல.
ஒன்னு கடன் தான்.